Hello friends, Bigg Boss season 8 Tamil இன்னைக்கான லைவ் எபிசோடில் பார்த்தோன்னா முதலாளிகள் தொழிலாளிகளை தொடர்ந்து டாமினேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க குளிக்க போகிற விஷயமா இருக்கட்டும், எதுக்காக இருந்தாலும் அவங்க பண்ணுறதுனால தொழிலாளிகள் ரொம்பவுமே பார்த்தா மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. குறிப்பாக பார்த்தா அன்சிதா வந்து அவங்க தொழிலாளிகளுக்காக பேசுகிறேங்கிற பேரில் சும்மா தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ரய்யான் வந்து பேசும்போதும் முத்துக்குமரன் வந்து இடையில வார்த்தைகளை விட்டுட்டு அவரோட வார்த்தை விளையாட்டால் எல்லாத்தையும் வாயடைக்க வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத லைவ் எபிசோடில் தொடர்ந்து பார்க்க முடியுது. குறிப்பாக அருண் ஏதாவது பேச வந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஏதாவது சொல்லி உட்கார வச்சு கட்டம் கட்டிடுறாங்க. இவங்க விளையாடுற விளையாட்டால் இப்போ பிக் பாஸ் தண்ணியை நிறுத்தி வச்சுருக்காங்க. அடுத்தடுத்து தொடர்ந்து அந்த ஆட்டத்தில் சுவாரஸ்யம் இல்லாத ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தொழிலாளிகளை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறத ஒரு பேட் எக்ஸாம்பிளாக தான் இன்றைக்கான எபிசோடில் இந்த லைவ் எபிசோட் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. நாங்கள் சுவாரஸ்யம் ஆக்குறோங்கிற பேரில் அருண் சொன்ன மாதிரி தான், அதாவது ஏதாவது இவங்க தப்பு பண்ணிடுவாங்க. வீக்கெண்ட் எபிசோடில் அது சம்மந்தமாக விஜய் சேதுபதி சார் பேசுவாங்களா அப்படின்னு பார்த்தா அவருக்கு இருக்கிற அந்த ஒரு 5-10 நிமிஷத்தில் ஏதோ ஒரு கான்செப்டை பேசிட்டு இது சம்மந்தமாக பேச மாட்டாங்க. ஆனால் இந்த தப்பு பண்ண எல்லாருமே கையை தூக்கி நாங்கள் இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டுக்காக செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. ஆனாலும் இந்த ஒரு ஷோவை மக்கள் ரொம்ப விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை இன்னுமே சுவாரஸ்யமாக கொண்டு போகலாம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.